ஏக்கா என்ன இந்த கிழக்க வருது?
பாத்தியா மாமா உடம்பு பார்த்து எப்படி இருக்குது?
ம், அதுக்கு தான் நான் இம்ப்ரெஸ் பண்ணேன் புல்லட்.
ராஜாவின் பார்வை ராணி என் பக்கம், கை சேர்ந்து சொர்க்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். போகாத.
என்ன
சொல்றேன்,
ஏய்
என்ன சொன்னா தலை ரொம்ப பேனு இருக்கு, புடிச்சு போயிருக்கு, இல்லை இவ்வளோ இருக்கு, தென்னை வாச்சிக்கிற இல்லடி.
என்னக்கா? ஆமாக்கா. ம் என்னக்கா குளிச்சா பேன் போயிருமா?
என்ன பாருடி எவ்வளோ இருக்குதுலே.
நான் தான் குளிக்கிறலையாக்கா.
யா என் வீட்டில் தென்னை இல்லையா?
ஆமாக்கா, குளிச்சா உடம்புலாம் அரிக்குது.
அது என்ன இதெல்லாம்? தலை ரொம்ப பேனு புடிச்சு போயுதுடி, கைக்கு கைக்கு சிக்குதுடி.
ம் நான் என்னக்கா பண்ண முடியும்?
என்ன பண்றியா இந்த என்ன பண்ற தெரியா?
ம்
ஆ ஜிடிடி போட்டு போட்டுட்டு தென்னையில போட்டுட்டு தலைக்கு துணி கொத்துட்டு ஆ ஒரு ஹாஃப் அன் அவர் விட்டுட்டு அர்த்த கண்டை விட்டுட்டு தென்னையில எல்லாம் நல்லா கை பேனுங்கெல்லாம் க்ளீன் ஆகி போயிடுமுடி.
ம் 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 அக்கா, அந்த கக்கு ஸ்பூனு அப்படின்னா இல்லை, அது ஊற்றினா சரியா போயிருமாக்கா?
அது வந்து மூஞ்சியெல்லாம் சுடுதுடி. நான் சொல்லி இந்த வேலைக்கு பண்ணுடி.
ம் ம்
ஆ ஜிடிடி பவுடர் எல்லாம் போட்டு ஆ பச்சை தண்ணியில துணியெல்லாம் கட்டுட்டு ஒரு பாதி அவர் விட்டுட்டு தலை கைக்கு எத்தாக எல்லாம் மாய போயிடுடி.
ம் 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 ம்
இல்லைனாக்கா பேனுங்கெல்லாம் புடிச்சி ஃப்ரை பண்ணிட்டு தின்னுடு.
ஏக்கா அப்படி சொல்ற?
இங்க எப்படி சொல்றது? இங்க எப்படி சொல்றது?
என்னக்கா? ஏக்கா என்ன இந்த கிழக்க வருது? என்னக்கா கிழக்க மேலே போகுது?
துணி காய போட்டுக்கிறா, எடு எடுக்கிறதுக்கு போய்க்கிறா.
சரிக்கா,
நினக்கு என்ன வேலை? அங்க போறாங்க இங்க போறாங்கன்னு என்ன வேலை இதுல நினக்கு?
சும்மா கேட்டேன். என்னக்கா யாரு அது?
கோழி அங்க இது எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறா. அது அவன் எங்கன போனக்கு நினக்கு என்னடி வேலை?
ம்
யார் வந்துக்கிறாங்க யார் போனாங்க என்ன வேலை? புள்ளை புள்ளை மாதிரி இருடி.
இல்லை, சத்தம் கேட்டுச்சு, அதுக்கு தான் கேட்டேன்.
நீங்க அவெல்லாம் வித்தியாசம் இல்லை, மூடி நுக்க. ஆ
இந்த புல்லட்டு மூஞ்சியை பார்த்தா எனக்கு கடுப்பா இருக்குக்கா, அதுக்கு தான் கேட்டேன்.
யா யானோ
பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்குக்கா. உனக்கு?
நனக்குண்டம்மா
ம்
என்னமோ ஸ்மெல் வருது, என்னமோ பாரடி ஸ்வர்ணா, அப்புறமா பார்க்குறேன்.
ம் சரிக்கா சரிக்கா, பார்த்து.
ஓகே, ஒரு ரெடியாக போயிட்டப்பா. என்ன புல்லட் மே என்னத்துக்கு மேலே வான்னு சொன்னேன் நான்?
நீ தான் சொன்னல என்ன இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லி.
நீ நல்லா க்யூட்டாக இருக்க, ஜிம்மில் இருக்கிற, பாடி ஸ்ட்ராங்காக இருக்க, அதனை பார்த்து நான் இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன்.
ஜிம் ஜிம்முலையா?
யா
ஜிம்மில் பார்த்து இம்ப்ரெஸ் ஆவனா?
உன்னோட ஸ்டாண்டர்டையோ ஜிம் பாடிலாம் மாதிரி இருக்க, சூப்பராக இருக்க, க்யூட்டாக இருக்க, அதனை பார்த்து இம்ப்ரெஸ் பண்ணுறேன்.
அப்படியா? பாத்தியா மாமா உடம்பு பார்த்து எப்படி இருக்குது?
அதுக்கு தான் நான் இம்ப்ரெஸ் பண்ணேன் புல்லட்.
சரி இப்போ நான் ஏய் கொஞ்சம் பிடிச்சிக்க பைக்கை சாயுது பாரு.
ஊந்தக்கு நீ உன்ற எனக்கு என்ன?
இம்ப்ரெஸ் ஆகிட்டுல உட்காரு, ஒரு ரவுண்டு போகலாம்.
எங்க
பைக்கில் போகலாம் ஒரு ரவுண்டு.
நீ தள்ளுட்ட கீழே ನನ್ನ தங்கச்சி இருக்குடா, தொப்பு மாத்திர வச்சுக்குதுடா.
என்னை கட்டி பிடிச்சிக்கோ. தங்கச்சியா?
ஆ.
அந்த கரங்கெல்லாம் வராது விடு. ஆ அது எங்கே இருக்குதோ கீழே எதனா சந்தில் பொண்ணு அங்கே உட்காந்து இருக்கும்.
அப்படி வரட்டா?
வா உட்காரு வா.
தள்ளக்கூடாது.
தள்ள மாட்டேன்.
எனக்கு ரொம்ப பயம்.
வா உட்காரு.
ஏய் இப்படி எப்படி போவோம்? கீழே நீங்க போமா?
சரி கீழே எனக்கு போமா ரவுண்டு.
அதே அவள் இருக்காளா சொர்ணா?
ஆமாம் இல்லை ஆமாம் இல்லை.
இருக்கா? ஆ ನಂಗೆ ಪ್ಲೇಸೇ ಇಲ್ಲವೇ ಉಟ್ಕೊಂಡಕ್ಕೂ ನಿನಗೆ ಪತ್ತದ್ರೆ ಪ್ಲೇಸ್ ನನಗೆ ಹಿಂಗೆ ಬರುತ್ತೆ.
இப்போ என்ன பண்ணலாம்? உட்காரு. என்ன பைக்கே போக மாட்டேங்குது. ராஜாவின் பார்வை ராணி என் பக்கம், கை சேர்ந்து சொர்க்கம், பொன்மாலை மயக்கம் பொன்மாலை மயக்கம். லா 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 லா. ஏ என்னை விட்டு போறியா?
I miss யூடா புல்லட், சாரிடா. அவ பார்த்த கத்துவோட போறடா.
ஏய் போவாத இரு. ஏய்
பாவடா நான் தங்கச்சி.
ஏய் ஏய்
அவ லூசுடா, உருடா, நான் போறடா.
போகாத. ஏய் போகாத.
உடுடா புல்லட், எனக்கு வேலை இருக்குடா, உடுடா.
ஏய் போகாத. ஏய்
எனக்கு தங்கச்சி இருக்குடா, ரொம்ப அழுக்குடாவா, லூசுடா.
போகாத.
சொல்றேன்.
ஏய்
ஐயோ, நான் நான் என்னடி சொல்றேன், அவனு கை பிடிச்சிக்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், அவனு கை பிடிச்சிக்கிறான், நீ என்ன பாத்தீங்க, நான்
நான் கை பிடிச்சேன்.